How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. இங்கே ஸ்வர் வியஞ்சன் ஆல்ரெடி பார்த்தாச்சு. கான்சனன்ஸ் ஏற்கனவே எப்படி தரோவாக வச்சுக்கணும் கம்பேர் பண்ணி ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்தாச்சு. மேலே வந்து அ, ஆ, இ, ஈ ஸ்வர் இருக்குது, லாஸ்ட்டில் பாரக்கடி இருக்குது. ரெண்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் இருக்குது. இதை கம்பேர் பண்ணி தான் படிக்க போகிறோம். க எந்த சேஞ்சஸ் இல்லை. கா பக்கத்தில் ஒரு லைன், கீ வந்து left side, right side key கொம்பு வரும். கீழே ஒரே ஒரு தடவை சீயை தலைகீழ போட்டால் கூ, சுழிச்சா கூ, சி மாதிரி போட்டால் க்ரூ, ஒரே ஒரு ஒன் இழுத்தா கே, டபுள் டைம்ஸ் இழுத்தா கை, பக்கத்தில் ஒன் போட்டு மேலே இழுத்தா கோ கோ, டபுள் டைம் இழுத்தா கௌ, கம், கஹ. கே கோக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கேக்கு ஒன்று இல்லாமல் இழுக்கணும், கோக்கு வந்து டபுள் ஒன்னே ஒரு ஒன்லி ஒன் போட்டு மேலே இழுக்கணும். க, கா, கி, கி, கு, கு, க்ரூ, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. Thank you for watching. See you again.